அதிமுகவிற்கு முடுக்கு போட்டு விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கீங்க. ஏன் இந்த திடீர் முடிவு? ஏன் அதிமுக விட்டு தவெகவுல போய் இணைஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு அப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைமைக்கான ஒரு வெற்றிடம் கண்டிப்பா இருக்கு. அதை எல்லாரும் நம்புறோம். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய ஒரே குறிக்கோளோட தான் இன்னைக்கு அரசியல்ல வந்திருக்காரு. அவர் நினைச்சிருந்தால் சினிமாவிலேயே இருந்திருக்கலாம்.
ம்
அதனால ஆஹ் அதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு ஒரு மாற்றத்தை தர வேண்டும் தான் இவ்வளவு பெரிய ரிஸ்க் அவர் எடுத்திருக்காரு. கண்டிப்பா அதுக்கு மக்கள் சரியான அங்கீகாரம் கொடுக்க தொடங்கி விட்டார்கள். அது எல்லாத்தையும் பார்க்கிறோம். எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் கண்டிப்பா அதுக்கான அங்கீகாரம் இருக்கு.
சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அதிமுகவிற்கு முடுக்கு போட்டு விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல இணைந்திருக்கீங்க. ஏன் இந்த திடீர் முடிவு? ஏன் அதிமுக விட்டு தவெகவுல போய் இணைஞ்சிருக்கீங்க?
இன்னைக்கு தமிழ்நாட்டுல ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுக்கு அப்புறம் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு தலைமைக்கான ஒரு வெற்றிடம் கண்டிப்பா இருக்கு. அதை எல்லாரும் நம்புறோம். அதை வந்து தாவேக்காவுடைய தலைவர், எங்களுடைய தலைவர் விஜய் அவர்கள் தான் இப்ப அந்த கடந்த அவருடைய அரசியல் பிரவேசத்துக்கு அப்புறம் இதை நிரப்பியிருக்கிறார். இன்னைக்கு மக்களால, எல்லா தரப்பு மக்களாலும், இளைஞர்களாலும், பெண்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே தலைவர்.
இப்ப எடப்பாடி பழனிசாமியே மக்கள் ஏற்றுக்கொள்ளலன்னு சொல்ல வர்றீங்களா?
அடுத்ததாக இன்னைக்கு தமிழ்நாட்டுல இல்ல, இன்னைக்கு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர்கள் தலைவர் விஜய் அவர்கள் தவிர வேற யாரும் இல்லை. எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சதான். இதை நான் ஒன்றும் புதுசா சொல்றதுக்கு இல்லை. நீங்க அடுத்து வர்ற காலங்கள்ல ஒரு தமிழகத்துக்கு ஒரு ஒரு மாற்று சக்தி, ஒரு மாற்றா தமிழகத்துக்கு ஒரு மாற்றா யார் இருக்க முடியும்னா கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நல்ல அரசியலை நோக்கி, ஒரு ஊழலற்ற அரசியலை நோக்கி தமிழகத்துக்கு ஒரு வெற்றி பாதைக்கு கொண்டு போறதுக்கு, வளர்ச்சி பாதை கொண்டு போறதுக்கும் தலைவரால மட்டும்தான் முடியும்.
ம்
இதெல்லாம் கருத்துல கொண்டுதான் அன்னைக்கு வந்து சேர்ந்திருக்கோம். நான் மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான இளைஞர்கள் தமிழகம் முழுசும் ஒவ்வொரு நாளும் சேர்ந்துட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
கண்டிப்பா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிறப்பான ஒரு மாற்றத்தை தமிழக மக்களுக்கு கொடுக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றமே ஏற்படும், தமிழக வெற்றி கழகம் வந்து ஆட்சியை பிடிக்கும்லாம் விஜய் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஆட்சியை பிடிக்கக்கூடிய ஒரு வகையில தமிழக வெற்றி கழகம் இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா, நினைக்கிறீங்களா?
இல்ல, கண்டிப்பா இன்னைக்கு நீங்க இளைஞர்களுக்கும், அது இன்னைக்கு இருக்கிற பெண்கள் மத்தியிலும் இளைஞர்கள் மத்தியிலும் எல்லா தரப்பு மக்கள் மத்தியிலும் இன்னைக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே தலைவர் இவராக தான், தலைவர் விஜய் அவர்களாக தான் இருக்கும்.
ம்
வேற யாருமே இல்லை.
ம்
அடுத்ததா வந்து இன்னைக்கு கொள்கை வார ரீதியாகவும் சரி, மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டியதும் சரி, இன்னைக்கு வந்து பெரிய ஒரு எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாமல் இன்னைக்கு மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய ஒரே குறிக்கோளோட தான் இன்னைக்கு அரசியல் வந்திருக்காரு. அவர் நினைச்சிருந்தால் சினிமாவிலேயே இருந்திருக்கலாம். ஆஹ் அதையெல்லாம் தாண்டி மக்களுக்கு ஒரு மாற்றத்தை தர வேண்டும் தான் இவ்வளவு பெரிய ரிஸ்க் அவர் எடுத்திருக்காரு. கண்டிப்பா அதுக்கு மக்கள் சரியான அங்கீகாரம் கொடுக்க தொடங்கி விட்டார்கள். அது எல்லாத்தையும் பார்க்கிறோம். எல்லா இடத்துலயும் எல்லா இடத்துலயும் கண்டிப்பா அதுக்கான அங்கீகாரம் இருக்கு. அது சிறப்பான ஒரு வெற்றியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொடுக்கும்.
ம் பாஜகவுல இருந்து நீங்க அதிமுகவுக்கு வந்தீங்க. இப்ப அதிமுக இருந்து ரெண்டு வருடங்கள்லயே அடுத்த ஒரு கட்சிக்கு தாவி போறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் மீது உள்ள ஒரு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகும்ல. கட்சியில் நீடித்து நிலைக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டை சமூக வலைதளங்கள்ல அதிமுக ஆட்களே இப்ப எழுப்பிட்டு இருக்காங்க.
என்ன இல்ல என்னைக்கும் இல்ல என்னைக்கும் நான் வந்து என்னது சம்பாரிச்ச ஒரு ஊழல் ஊழல் குற்றச்சாட்டு செஞ்சுட்டு கட்சி மாறல, இல்ல சம்பாரிச்ச பணத்தை காப்பாத்திக் கொள்ள கட்சி மாறல, இல்ல எங்கேயும் போய் நான் வந்து ஒரு நாலு கான்ட்ராக்ட் எடுக்கணும்னு கட்சி மாறல.
ம்
கண்டிப்பாக ஒரு இன்னைக்கு இருக்கிற திமுகவுக்கு எதிராக போராட வேண்டும், மக்களுக்கு ஒரு நல்ல மாற்று அரசியலை கொடுக்க வேண்டும், மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்க வேண்டும். அதற்கு கண்டிப்பாக இணைஞ்சு செயலாற்றுவோம். இன்னைக்கு தலைவர் விஜய் அவர்கள் தான் அதனால முடியும். அந்த நம்பிக்கையில் தான் நான் நான் கட்சி மாறி மற்றவர்கள் மாதிரி அவர்களை காப்பாற்றிக்கொள்ள சுயநலத்துக்காக எந்த வேலையும் செய்யலை.
ம்
நான் கண்டிப்பாக நான் வந்து ஒரு ஒரு பொதுநலம் கருதி கருதி தான் இன்னைக்கு ஒரு ஒரு மாற்று சக்தியாக திமுகவுக்கு இருக்க வேண்டும் என்ற ஒரே எண்ணத்தோடு தான் நான்.
ம். இன்னைக்கு திமுகவுக்கு மாற்று அதிமுக தான் சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டோட எதிர்கட்சியே அதிமுக தான். அப்படி இருக்கும் பொழுது தமிழக வெற்றி கழகம் என்ன தேர்தலையே சந்திக்காத போது அது எப்படி ஒரு திமுகவுக்கு மாற்று அப்படின்னு நீங்க சொல்ல முடியும்? திமுக எதிர்க்கக்கூடிய வல்லமை தமிழக வெற்றி கழகத்துக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, நான் திமுக அதிமுக அதெல்லாம் பார்க்க அது அந்த கம்பேரிசனுக்குள்ள நான் போக வேண்டாம்னு பார்க்கிறேன்.
ம் ம் ம்
தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு கட்சியாக நீங்க கண்டிப்பா பார்ப்பீங்க. வர தேர்தலில் மெஜாரிட்டியான மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கட்சியாகவும் தலைமையாகவும் தலைவராகவும் இருப்பார். அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
ஸோ அதற்கப்புறம் நான் இது குறித்து நம்ம விரிவாக பேசலாம்.
உங்களுக்கு பதவி கொடுக்கணும், இந்த பதவி தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நீங்க போனதா சொல்றாங்க. அப்படி ஏதாவது பதவியை கேட்டது எதிர்பார்த்து தான் நீங்க தமிழக வெற்றி கழகத்தை இணைஞ்சீங்களா? ஏன்னா நீங்க இன்னைக்கு சேர்ந்த உடனே உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கப்பட்டுருச்சு.
இல்லை, அப்படி இல்லாம் இல்லை அப்படி இல்லாம் அப்படி இல்லாம இல்லை. யாருக்கு என்ன செய்யணும்னு தலைவருக்கு தெரியும்.
ம்.
ஆஹ் அவர் கண்டிப்பா யாருக்கு என்ன செய்யணுமோ அது கண்டிப்பா அவர் வந்து செய்வார். அது அவருடைய முடிவு, தலைவருடைய முடிவு. யாருமே அவர்கிட்ட வந்து டிமாண்ட் பண்ணவோ இது பண்ண முடியாது. தலைவருடைய முடிவு.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, அதிமுக நீங்க இப்போ ரெண்டு வருடம் இருந்த அதிமுக நிர்வாகிகளுக்கு நீங்க சொல்ல வருவது என்ன?
இப்போ நான் இந்த கேள்வியை தவிர்க்கணும்னு பாக்குறேன்.
ம் ம் ம்.
இந்த கேள்வியை க தவிர்த்துட்டு நான் அடுத்த என்னுடைய பயணத்தை தொடங்கணும்னு பாக்குறேன். நான் அதை பத்தி பேச வேண்டாம்னு நினைக்கிறேன்.
நன்றி சார்,
நன்றி.
நன்றி சார், நன்றி.